ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி சாரல் ஐஏஎஸ் அகாடமி. டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து நம்ம வரிசையாக ஒவ்வொரு அப்டேட்டாக கொடுத்துக்கிட்டே வரோம். பட்டு இதுக்கு நீங்கள் வந்து நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறீங்க, சார் நல்லா கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்க நீங்கள் சொல்கிறது சரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கரேஜ் பண்ணுறீங்க. பட் ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்கும்போது அவ்வளவு மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மளுடைய யூடியூப் டீம் வந்து அதோட அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஃபோட்டோ எடுத்து நமக்கு காமிக்கும்போது, சார் இப்படிலாம் அனுப்புகிறாங்க சார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் சொன்ன எதுவுமே நடக்கலையே சார், எதுக்கு சார் எங்களை போட்டு குழப்புறீங்க, இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம தேர்வில் வந்து குழப்புறோம் அப்படின்ற எண்ணத்தில் கமெண்ட்ஸு வருது. தப்பாக சொல்கிறோம் அப்படின்ட்டு. இந்த தப்பாக சொல்கிறோம் அப்படின்றதுக்கு நான் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்வு, போலீஸ் தேர்வு எப்போது வருது, அதோட கட் ஆஃப் என்ன, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எஸ்ஐ எக்ஸாம் ஆகஸ்ட் மாதம் இத்தனாம் தேதி அப்படின்றத தேதியோடு அடித்து சொன்னோமா இல்லையா, அதோட கட் ஆஃப் கம்யூனிட்டி வைஸாக துல்லியமாக நம்ம கட் ஆஃப் சொன்னோமா இல்லையா, அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிசி எக்ஸாம் எப்போ அப்படின்றத கரெக்டாக சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எஸ்ஐ எக்ஸாமுக்கான ரிசல்ட், ஃபைனல் ரிசல்ட் எப்போது எப்போதுன்னு எல்லாம் அவ்வளவு லென்த்தாக போய்கிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னோம் ரிசல்ட் வருது பாருங்கள், இந்த வீக்கில் ரிசல்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். சொன்ன மூணாவது நாளே ரிசல்ட் வந்துச்சா இல்லையான்னு பாருங்கள். அதாவது tnusrb UPDATE வந்து அந்த அப்டேட்டை கொடுக்கறதுக்கு நாங்கள் எவ்வளவு தூரம் நம்ம டீம் வந்து மெனக்கிடுது, அந்த அந்த அப்டேட்டுக்காக எவ்வளவு தூரம் நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு அதை கலெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற விஷயங்கள் தெரியாமல் ஈஸியாக நம்ம வந்து ஒரு வார்த்தை என்ன செஞ்சுட்டு போயிடுறோம் அப்படின்னா சொல்லிட்டு போயிடுறோம். இப்போ கூட பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சப் இன்ஸ்பெக்டர் தேர்வு, இந்த தேர்வுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு கடைசி தேதி சொல்லியிருந்தாங்க. பட் நான் அப்போவே சொன்னேன் கடைசி தேதியே இப்போ வரைக்கும் இருக்குது அப்படின்ட்டு நான் மே மாதம் முதல் வாரத்தில் சொல்லியிருந்தேன். ஸோ அப்போவே சொன்னேன் இந்த எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்டில் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஜூலை கடைசி வாரம் அல்லது ஆகஸ்ட்டில் ஃபஸ்ட் வீக்கில் தான் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, மற்றபடி இந்த ஜூன் மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இதுதான் எக்ஸாம் டேட் அப்படின்னு சொன்னேன். பட் சொன்ன மூணாவது நாளே ஒரு மெமோ ஒன்று வந்துச்சு, ஓகே நம்ம சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நம்ம என்ன சும்மாவாக சொல்கிறோம், ஜூலை கடைசி வாரம் அல்லது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வாரம் அப்படின்றது சும்மா சொல்லல, அதுக்கு நிறைய விசாரணை, என்னென்ன போய்கிட்டு இருக்கு, எப்படி வைக்க போகிறாங்க, என்ன விஷயம் நடந்துகிட்டு இருக்கு டிஎன்யூஎஸ்ஆர்பில், இதை எல்லாத்தையுமே நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி இப்போ இருக்கக்கூடிய கேஸ் என்ன போய்கிட்டு இருக்கு, ஏஜ் ரிலாக்ஸேஷன் என்ன போய்கிட்டு இருக்கு, அதே நேரத்தில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, இப்படிலாம் பண்ணும்பொழுது இந்த டேட்டில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நம்ம அதுக்கான ஆஃபீஸர்ஸ் கிட்டலாம் விஷயத்தை கேட்டு கலெக்ட் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் அனலைஸ் பண்ணி டேட்டை ஃபிக்ஸ் பண்ணி இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து வைக்கக்கூடிய எக்ஸாம் டேட் அன்னைக்கு வேறு எதுவும் எக்ஸாம் இருக்குதா, இல்லை வேறு எதுவும் ஃபங்க்ஷன் இருக்குதா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணி அவ்வளவு தூரம் மெனக்கெட்டு சொல்லிட்டு போகிறோம் இந்த விஷயங்களெல்லாம். ஸோ இப்பவும் சொல்கிறேன், டிஎன்யூஎஸ்ஆர்பியில் எஸ்ஐ எக்ஸாம் எப்போ சார் எப்போ சார், இப்போ லாஸ்ட்டாக கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்போ உங்களோட ஆகஸ்ட் தான் அப்படின்னு சொல்லி. உண்மைக்குமேங்க எக்ஸாம் ஆகஸ்ட்டில் தாங்க, எக்ஸாம் ஆகஸ்ட்டில் தான்.
இது வந்து என்ன அப்படின்னா, ஒருவேளை சொல்ல தப்பாக இருப்போம் அப்படின்றதுக்காக தான் நான் கடைசி வீடியோவில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லேசாக ஒரு மேலோட்டமாக சொல்லிட்டு போயிருப்பேன். ஏங்க, எக்ஸாம் வந்து ஆகஸ்ட் மாதம் தான். நம்ம வந்து இதை வந்து மே மாதமே என்ன சொல்லிட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட்டில் தான் பரிச்சைன்னு சொல்லிட்டோம். பட் மெமோ வந்துச்சு. மெமோ வந்ததுனால ஓகே ஏதோ ஒன்று சீக்கிரத்தில் வைக்க போகிறாங்க போல் அப்படின்னு நம்ம என்ன செஞ்சோம் நினச்சோம். இந்த அப்டேட் வந்து தப்பாக சொல்கிறோம் அப்படின்றத மட்டும் என்ன செய்யாதீங்க அப்படின்னா சொல்லாதீங்க, ஓகேவா? இப்போ வரைக்கும் ஆகட்டும், கட் ஆஃப் ஆகட்டும், எக்ஸாம் டேட்டு, எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் ஆகட்டும், எக்ஸாமுக்கான ரிசல்ட் ஆகட்டும், ஓகேவா? மூணு விஷயம். ஒன்று வந்து எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வரப்போகுது, இன்னொன்று வந்து எக்ஸாமுக்கான ரிசல்ட் எப்போ வரப்போகுது, எக்ஸாமுக்கான வேக்கண்ட் எவ்வளவு இருக்க போகுது, வேக்கன்சி எவ்வளவு இருக்க போகுது, அதே நேரத்தில் இந்த எக்ஸாமுக்கான கட் ஆஃப் கம்யூனிட்டி வைஸாக, இந்த நான்கு விஷயத்தையுமே நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து மிக துல்லியமாக என்ன செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா சொல்லிக்கிட்டு வரோம், ஓகேவா? ஸோ உடலை நிறைய நம்ம இன்ஸ்டியூட்டோட ஆடு போட தான் செய்கிறோம், ஓகேவா? டெஸ்ட் பேட்ச் போடுறோம், ஆஃப்லைன் கோர்ஸ் போடுறோம், ஆன்லைன் கோர்ஸ் போடுறோம், எல்லாமே போட தான் செய்கிறோம். அதே நேரத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய அப்டேட் அப்படின்றது நமக்கு கிடைச்சா கரெக்டாக என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சொல்ல போகிறோம், ஓகேவா? ஸோ நம்ம நம்மளுடைய யூடியூப்பில் இருக்கக்கூடிய நிறைய சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அப்டேட்டுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய சப்ஸ் சப்ஸ்கிரைபர் தான். அவங்க வந்து அவ்வளோ தூரம் வாட்ஸ்அப்பில் வந்து சார் எப்போ சார் எக்ஸாம், எப்போ சார் எக்ஸாம்னு கேட்குறாங்க. ஸோ தெரிஞ்சால் நம்ம சொல்ல போகிறோம், தெரியலனா தெரியலன்னு சொல்ல போகிறோம். ஸோ தெரியும் போது நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அந்த அப்டேட்டை வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சொல்ல போகிறோம். அப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்திருக்கிறோம், ஓகேவா? நம்ம ஒரு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேக்கண்ட் அப்படின்றத ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னு போய் பாருங்கள். யூடியூப் சேனலில் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்கள் எஸ்ஐ பணியிடங்கள் வரப்போகுது அப்படின்றத ஃபஸ்ட்டு சொன்னது யாருன்னு பாருங்கள். போன வருஷமே நம்ம சொல்லியிருப்போம், ஓகேவா? அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான ஃபைனல் ரிசல்ட் போட போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறது யாருன்னு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான எக்ஸாம் எந்த தேதியில் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சொன்னது யாருன்னு போய் பாருங்க. போய் பாருங்க, எல்லாமே யூடியூப்ல அப்படியே இருக்கு. அந்த எக்ஸாம் டேட்ல இருந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருப்போம். அதே நேரத்தில் கட் ஆஃப் இதுதான், இந்த மார்க் தான் கட் ஆஃப் அப்படின்றத ஆணித்தரமாக கம்யூனிட்டி வைஸா இந்த இதுல இருந்து இது வர, ஐம்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தெட்டு வர, plus or minus three, plus or minus two, இப்படி என்னைக்காவது நம்ம போட்டிருக்கோமான்னு பாருங்க. நம்முடைய சேனலில் போய் பாருங்க. ஐம்பத்தொம்பதா ஐம்பத்தொம்பது, அறுபதா அறுபது, இப்படி தான் நம்ம கட் ஆஃப் சொல்லியிருக்கோம். இப்படி தான் நம்ம கட் ஆஃப் சொல்லியிருக்கோம். அதே மாதிரி ரிசல்ட்டா இந்த தேதியில் ரிசல்ட் வரப்போகுது நமக்கு, அதுதான் தகவல். பட் TNUSRB இருக்கக்கூடிய ஏதோ சில ஒரு ஒரு இது வேலைகள் பழுதாலேயோ இல்லை அப்படின்னா நம்மளுடைய அரசுகிட்ட இருந்து வந்தக்கூடிய ஏதோ ஒரு அழுத்தத்தாலேயோ அது ஒரு வாரம் தள்ளி போகலாம். ஆனால் இப்போ வரைக்கும் அப்படி வந்தது கிடையாது. நம்ம சொன்னால் சொன்ன மாதிரி என்ன செஞ்சிருக்கு, கரெக்டாக வந்திருக்கு. அதை தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். சார் அப்டேட் சொல்கிறீங்க, அப்டேட் வந்து தப்பாக இருக்குது, ஏதாவது ஒன்று வாய்க்கு வந்ததை சொல்லிட்டு போகாதீங்க, இந்த மாதிரி சொல்கிறீங்க இல்லையா? அப்போ நீங்கள் எடுத்து பாருங்களேன், பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்கள். நீங்கள் சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாமுக்கு இப்போ இந்த வருஷமோ இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்தோ ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பீங்க. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்றுலேருந்து என்னுடைய சேனலை ஃபுல்லாக எடுத்து பாருங்கள். ஒவ்வொரு விஷயமும் TNUSRB அப்டேட்டும் ஒவ்வொன்றும் எவ்வளோ அழுத்தம் திருத்தமாக, அதுக்கான ரிசல்ட் எப்போ வருது, டேட் எப்போ வருது, கட் ஆஃப் என்ன அப்படின்றது எவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம் அப்படின்றத நீங்கள் எடுத்து பாருங்கள். இது லேசான விஷயம் கிடையாதுங்க.
இது லேசான விஷயம் கிடையாது. ஒரு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு TNUSRB எக்ஸாமுக்கு ஒரு டேட்டை சொல்லுங்க அப்படின்னா போன போக்கில் நானாக ஒரு டேட்டை சொல்லிட்டு போக முடியுமா? இல்லை நான் சொல்லிட்டு போகிற டேட்லலாம் வச்சுட்டு போகிறாங்களா எக்ஸாமை? ஆ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்ஐ எக்ஸாமையும் பாருங்கள், பிசி எக்ஸாமையும் பாருங்கள், ரெண்டு எக்ஸாமும் நான் சொன்ன டேட்டில் தான் நடந்திருக்கு. எடுத்து பாருங்கள், வீடியோஸ் எடுத்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்ஐ எக்ஸாமும் சரி, கடைசியாக TNUSRB வச்ச எஸ்ஐ எக்ஸாமும் சரி, பிசி எக்ஸாமும் சரி, நான் சொன்ன டேட்டில் தான் நடந்திருக்கு. அந்த டேட்டை நான் எப்போ சொல்லியிருக்கேன்னு எடுத்து பாருங்கள். எக்ஸாம் டேட்டுக்கு ஒன் மந்த்துக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், TNUSRB update ஆகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். இது லேசான விஷயமா? இது லேசான விஷயமாங்க? இந்த இந்த மாதிரி டேட்டை சொல்கிறது அப்படின்றது லேசான விஷயமாங்க? எவ்வளவு வேலை பார்த்துருப்போம் தெரியுமா? இதுக்கு ஈஸியாக சொல்லிட முடியுமா டேட்டை? மே மாதம் சொல்லிட்டு போயிருக்கேன். ஜூலையில் எக்ஸாம் வந்து ஜூலை கடைசி வாரம் அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் அப்படின்றது சொல்லியிருக்கிறேன். மெமோ வந்துருச்சு. ஓகே, மெமோவே கவர்மெண்ட்லேருந்து இப்படி ஒரு மெமோ வரும்போது சரி ஓகே நமக்கு வந்து தகவல் இந்த மாதிரி வந்துச்சு, பட் இப்போ கொஞ்சம் முன்னுக்கூட்டி வைக்கிறாங்க போல், என்ன விஷயமாக இருக்குமோ, சரி முன்னுக்கூட்டி தான் தேர்வு அப்படின்றது. ஸோ ஆனால் ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் இல்லைனா ஜூலை லாஸ்ட் வீக் தான் எக்ஸாம்ன்றது தான் ஃபைனல் முடிவுன்னு சொல்லி எனக்கு நியூஸ் வந்துச்சு. பட் முன்னுக்கூட்டி வச்சுட்டாங்க. யார்கிட்ட கேட்டு வச்சிங்க, எதுக்கு வச்சிங்க, நான் போய் கேட்க முடியுமா சொல்லுங்கள்? ஓகே, அதான் வச்சாச்சுன்னு சொல்லிட்டு நம்மளும் அதை ஒத்துக்கிட்டோம். ஸோ உடனே தப்பு தப்பா ஜூன், நீங்கள் ஆகஸ்ட் சொன்னீங்க, ஜூனில் வந்துருச்சு. இப்போ எக்ஸாம் எங்கே வருதுன்னு பாருங்கள், எப்போ வருதுன்னு எக்ஸாம் பாருங்கள். ஒரு விஷயத்தை வந்து போகிற போக்கில் நம்ம சொல்லிட்டு போகிறது கிடையாது. இது வந்து நம்ம இந்த சேனல் வந்து ஒரு ஒரு எக்ஸாமுக்கு ஒருத்தர் ப்ரிப்பேர் ஆக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன் அந்த அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான டைம் வந்து சீக்கிரம் வரப்போதா, கொஞ்சம் லேட்டாக வரப்போதா, அதுக்காக அவன் எவ்வளவு தூரம் ப்ரிப்பேர் பண்ணணும், எப்படி ரிவிஷன் பண்ணணும், இதெல்லாம் அவன் ஒரு ஷெடியூல் போட்டு கால்குலேட் பண்ணி அந்த டைமை மேனேஜ் பண்ணுறதுக்காக தான் நம்ம இதை முன்னக்கூட்டியே சொல்கிறோம். உங்களை குழப்புறதுக்காகவோ உங்களை வந்து பதட்டம் அடைய செய்வதற்காகவோ நம்ம சொல்கிறது கிடையாது. ஓகேவா? யார் என்ன சொன்னாலும் சரி, நம்மளுக்கு சப்போர்ட்டர்ஸ் அவ்வளோ சப்போர்ட்டர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம இந்த அப்டேட் TNUSRB அப்டேட்டை கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். கடைசி வரைக்கும் கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். நமக்கு கிடைத்த தகவல்கள் சரியாக இருக்கும் பட்சத்தில் அதை ஒன்றுக்கு நூறு முறை ஆராய்ந்து கண்டிப்பாக நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். சரிங்களா? ஸோ எஸ்ஐ எக்ஸாம் அப்படின்றது கண்டிப்பாக எப்போ வரப்போகுது அப்படின்னா கேட்டிங்கன்னா ஆகஸ்ட் மாதம் தான் வரப்போகுது. அதாவது ஜூலை லாஸ்ட் வீக் அல்லது ஆகஸ்ட் ஃபஸ்ட் வீக்கில் தான் வரப்போகுது. ஜூனில் வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. நான் அதை தான் லாஸ்ட் வீடியோலையும் சொல்லியிருந்தேன், தொண்ணூத்தொம்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். இப்போ நூறு சதவீதமே சொல்கிறேன், வர்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அதே நேரத்தில் பிசிக்கான அந்த நோட்டிஃபிகேஷனும் ஜூலை மூன்றாவது வாரத்தில் என்ன செய்ய போகுது அப்படின்னா வரப்போகுது. அதற்கும் ரெடி ஆகுங்க, படிங்க. இதை எதுக்கு முன்னக்கூட்டியே சொல்கிறோம் அப்படின்னா எஸ்ஐ எக்ஸாமுக்கு சில பேர் லீவு போட வேண்டியிருக்கும், டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்க. ஸோ பெர்மிஷன் கேட்க வேண்டியிருக்கும். ஒன் மந்த் லீவு போட்டு படிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. யாராவது ஒருத்தவங்க வேலை பார்த்துக்கிட்டே என்ன செய்வாங்க அப்படின்னா படிப்பாங்க. ஸோ வேலை பார்த்துக்கிட்டே படிக்கும்போது அவங்க அந்த வேலைக்கான ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் லீவு போட்டு படிக்கலாம் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஜூன் மாதம் தேர்வு அப்படின்னா ஜூன் மாதத்தை அவங்க லீவு போட்டுருவாங்க. பட் எக்ஸாம் வந்து ஜூலைல ஆகஸ்ட்டில் வருதுன்னா அப்போ அவங்க வேலையில் இருப்பாங்க, அப்போ லீவு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அதை வந்து அவங்களோட நலன் கருதி நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்தையும் சேகரித்து சொல்கிறோம். சரிங்களா? இது யாருக்காவது ரெண்டு பேத்துக்கு பயன்பட்டுட்டு போட்டுமே நம்ம சொல்லக்கூடிய இந்த தேதி அப்படின்றது அப்படின்றதுக்காக தான். அதே நேரத்தில் கட் ஆஃப் எதுக்கு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கட் ஆஃப் சொல்லும்போது அந்த கட் ஆஃப் மார்க்கில் இருக்கிறேன் அப்படின்னா ஃபிசிக்கலுக்கு அவன் தயாராவான். கட் ஆஃப் மார்க்கில் இல்லையா எனக்கு அந்த போஸ்டிங் வரும் வரும் வரும்னு பகல் கனவு கண்டுக்கிட்டு இருக்காம அந்த கட் ஆஃப் இவ்வளோ மார்க்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, நம்ம அதை விட கம்மியாக தான் எடுத்துருக்கிறோம், ஓகே அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவோம், இந்த எக்ஸாமுக்கு நமக்கு போஸ்டிங் இல்லை அப்படின்ட்டு தூர உதறிட்டு அடுத்த எக்ஸாமுக்கு என்ன செய்வான் அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிப்பான். இல்லை எனக்கு வந்துடும் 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 வந்துடும்னு ரிசல்ட் போடுற வரைக்கும் என்ன செய்ய மாட்டான் அப்படின்னா வெயிட் பண்ண மாட்டான். அதுக்காக நம்ம கட் ஆஃபை சொல்கிறோம். சொல்கிறது இந்த கட் ஆஃப் சொன்னதுனால ஒரு மார்க் நான் நான் ஐம்பத்தி ஏ ஒம்போதுன்னு இருப்பேன், உங்களுக்கு ஐம்பத்தி எட்டு மார்க்காக எடுத்துருந்துருப்பீங்க. உடனே இவர் என்ன கடவுளா, இவர் சொன்னால் கரெக்டாக நடக்குமா? அதாவது ஒரு விஷயத்தை சொல்லும்போது அதில் பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்குது. இந்த டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கான அப்டேட் அப்படின்றது அப்படியே முள்ளு மேலே நடக்கிற மாதிரி, ஓகேங்களா? கரணம் தப்புனா மரணம் அப்படின்றது மாதிரி எங் நான் அப்படி தான் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்மளுடைய யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து கிளாஸஸ் பற்றி போடுறதே கிடையாது. நம்ம போட்டால் டிஎன்யூஎஸ்ஆர்பி சம்மந்தமான அப்டேட் கொடுக்குறோம், இல்லையா நம்ம இன்ஸ்டியூட்டோட விளம்பரத்தை கொடுக்குறோம். Offline class, online class, test page இந்த மாதிரி நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா விளம்பரத்தை கொடுக்குறோம். சொல்லுது புரியுதுங்களா? அப்போ நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்லும் பொழுது அப்டேட் சரியாக இல்லை அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளவு பெரிய கெட்ட பேர் வரும் அப்படின்றது தெரிஞ்சு தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா சொல்கிறோம். ஒரு விஷயத்தை சொல்லி தப்பாக போச்சுன்னா இதோட பின் விளைவுகள் எப்படி இருக்கும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். அதனால தான் அதை கரெக்டாக யோசித்து கரெக்டாக சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். போகிற போக்கில் அடித்து சொல்லிட்டு போகலை, சரிங்களா? அது சொன்னால் தப்பாயிடக்கூடாது. தப்பானா இன்ஸ்டியூட்டோட நேம் வந்து tamil nadu ஃபுல்லாக என்ன செய்ய போவோம் அப்படின்னா கெட்டு போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அது எவ்வளவு தூரம் நம்ம வந்து விசாரிக்க முடியுமோ விசாரிச்சு தான் சொல்லுவோம். ஒரு சில நேரம் தப்பாக ஆக தான் செய்யும். நாங்களும் மனுஷன் தானே, எங்களுக்கு வந்த தகவல்கள் தப்பாக இருக்கலாம், இல்லை வந்த தகவல்கள் சரியாக இருக்கலாம், அதுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்கலாம் அவங்க மாற்றிருக்கலாம், இவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கலாம். அதனால நாங்கள் ஒரு சில விஷயங்கள் பண்ணுறோம், இதை என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என்கரேஜ் பண்ணுங்கள், குறை சொல்லாமல் என்கரேஜ் பண்ணுங்கள். நாங்கள் மேலும் மேலும் எங்களால் முடிஞ்ச அளவு உங்களுடைய உங்களுடைய சப்போர்ட்ஸும் உங்களுடைய என்கரேஜும் எங்களை இன்னும் கொஞ்சம் உத்வேகப்படுத்தி இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு எங்களுக்கு தூண்டுதலாக இருக்கும். ஓகேங்களா? இப்பவும் நிறைய பேர் டிபார்ட்மெண்ட் போட்டாங்க சிலபஸ் சேஞ்ச் ஆகுமா இல்லை பழைய சிலபஸ் தான் இருக்குமான்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான தகவல்கள் கிடைக்கல, அதனால காத்திருக்கிறோம், கிடைச்சதுக்கப்புறம் சொல்லலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இஷ்டத்துக்கு நம்ம பாட்டில் சிலபஸ் மாறுது இல்லை மாறாது அப்படின்னு சொல்லிவிட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, பாவம் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க.
இல்லையா? நம்ம மாறும்னு சொன்னதுக்கப்புறம் மாறாட்டாலும் கஷ்டம், மாறாதுன்னு சொன்னதுக்கப்புறம் மாறினாலும் கஷ்டம் இல்லையா? ஸோ இதெல்லாம் நம்ம யோசிச்சு தான் சொல்லக்கூடிய முடிவுகளை நம்ம சரியாக இருந்தால் சொல்லுவோம், இல்லை அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா சொல்ல மாட்டோம். அப்படி தான் நம்ம இருந்திருக்கிறோம், சரிங்களா? ஸோ சில அப்டேட் கொடுக்கும்போது நம்மளுடைய இன்ஸ்டியூட்டோட விளம்பரத்தையும் நம்ம என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம், ஓகேங்களா? விளம்பரத்தை எதுக்கு கொடுக்குறோம்? உங்களுக்கும் ஒரு நலன் இருக்கணும், இன்ஸ்டியூட்டுக்கும் ஒரு நலன் இருக்கணும் இல்லையா? உங்களுக்கு ஒரு அப்டேட் கிடைக்கணும், அதோட சேர்ந்து இன்ஸ்டியூட்டுக்கும் நாலு அட்மிஷன் இருக்கணும். அந்த காரணத்தால அதோட சேர்த்து வந்து என்ன செய்றோம் அப்படின்னா கொடுக்குறோம். இதுதான், சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து எவ்வளவு தான் வந்து நெகட்டிவாக சொன்னாலும் சரி, நம்மளுடைய நலம் விரும்பிகளுக்காகவும் நம்மளுடைய அப்டேட்ஸ்க்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பல லட்சம் மாணவர்களுக்காகவும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா தொடர்ந்து டிஎன்யூஎஸ்ஆர்பியோட அப்டேட்டை நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். டிஎன்யூஎஸ்ஆர்பிலேருந்து எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஜூலை லாஸ்ட் அல்லது ஆகஸ்ட் ஃபர்ஸ்ட் வீக் தான் நடக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இந்த இருக்கக்கூடிய இந்த ஒரு ஐம்பது நாட்கள் இருக்க போது இதில் பல டெஸ்ட் பேஜும் பல கோர்ஸுகளும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா நம்ம டிஎன்யூஎஸ்ஆர்பிக்கு ஆன்லைன் ஆஃப்லைனில் ஏதாவது பண்ணி கொடுக்கலாம். ஸோ எங்களோட இணைந்திருங்கள். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.